எலி மாட்டவே மாட்டேந்த, என்னதான் வச்சா துண்டு துண்டு ஓடிதே.
ஏ கஜா, என்ன பண்ணுகிற?
பண்ணினுக்கிறேன் பரோட்டாவும் கறி சோறும்.
எக்கில் தாண்டி உனக்கு ஒரு நாள் செஞ்சு முடியாத மாதிரி.
பண்ணலாம் பண்ணலாம். சரியா, உங்க அண்ணன் அடிக்கடி வருவாரு, வர வைக்க வேண்டியதானே?
ஆமா, அவர் வந்தா நான் கறி சோறு ஆக்கி போட்டுற, அவர் வந்தா சோறு தண்ணியெல்லாம் அமுச்சு விட்டுற.
சரி விடு, இந்த வாட்டி விருந்து வைக்கலாம், வர சொல்ல அவரை.
விருந்தா? என்ன சொல்ற, உண்மையா சொல்ற?
அட வர சொல்லியா, ஏதாவது தின்றதுக்கு வாங்க வர்ற, அதை வாங்கி அமுச்சு விட்டுடலாம்.
ஏய் பாவண்டி, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடி.
நிக்கிற பார் பாவன்ற, கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு எதுக்கு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்க அம்மாவை வச்சு என்ன துண்டு நான் வாங்கி சொல்லு.
எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? அவங்கள போய் வர சொல்ற.
ஆமா, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
சரி, ஒரு பந்தயம் வச்சுக்கலாம், ரெண்டு பேருக்கும் போன் பண்ணுவோம், யார் அதிகமா கஷ்டப்படுறாங்கன்னு பாக்கலாமா?
பாப்பண்டி. சரி, நீ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு.
பண்றேன். ஹலோ,
சொல்லுமா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறம்மா. நீ ரொம்ப கஷ்டப்படுறதானே?
என்ன நான் எப்படி சொல்லிட்டா நல்லா துணு தானே உக்காந்துக்கிறேன்.
என்ன இப்படி ஒட்டு கேக்குற? அம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுறதானே?
காது ஊதா இல்லையா? நான் நல்லா தானே இருக்கிறேன்.
உன் கஷ்டம் எனக்கு புரியுதுமா, உடம்ப பத்திரமா பாத்துக்கம்மா.
ஏய் லவுட் ஸ்பீக்கர் வை, நீ மட்டும் கேட்டா எப்படியே?
பேச கூட முடியல எங்க அம்மாவால.
அதான் லவுட் ஸ்பீக்கர் வை, பேசுறாங்க இல்லையா நான் பாக்குறேன்.
அம்மாம்மா நீ கஷ்டப்படாதம்மா, நீ ரெஸ்ட் எடுமா, ரெஸ்ட் எடுமா, பேசாதம்மா, மூச்சு வாங்குதா? சரி பேசாதம்மா பேசாதம்மா.
முன்னாடி அப்படியே பேசுனது வச்சுட்ட.
பேசினா மூச்சு வாங்குதா, அதனாலதான் வச்சுட்டேன். சரியா, நீ உங்க அண்ணனுக்கு போன் போடு.
பத்தியா?
ஃபோன் பண்ணா நல்லா இருக்கிறியான்னு கேட்டா அப்புறம் போன வச்சுட்டா.
ஹலோ அண்ணா, சீனு பேசுறேண்ணா.
சொல்லு தம்பி, ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணிருக்க, என்ன விஷயம்?
எப்படி இருக்கிறேன்னு கேளு.
அண்ணா, நீ எப்படிண்ணா இருக்கிற நீ?
எப்படிண்ணா இருக்கியா? என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு கேக்குற?
லவுட் ஸ்பீக்கர் போடு, லவுட் ஸ்பீக்கர் போடு.
சொல்லுண்ணா, எப்படிண்ணா இருக்கிற?
சொல்லுப்பா, நல்லாதான் இருக்கேன்.
அண்ணா, போன வாரம் கூட உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கண்ணா.
யாரா அவன்? எப்ப நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்?
வர சொல்லு, உங்க அண்ணனை வீட்டாண்ட வர சொல்லு.
அண்ணா, உன்னை பார்க்கணும் போல ஆசையா, நான் வீட்டாண்ட வந்து போனா.
என்னடா திடீர்னு பாசம் கிளம்பி வான்னு சொல்ற? உன் பொண்டாட்டி ராட்சசி இருக்குமே, அதை எப்படி சமாளிக்க போற?
ராட்சசின்னு சொல்றாரு, வரட்டும் அந்த ஆளு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வாண்ணா.
என்னடா இவன் வேற. சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன், பக்கத்துல தான் வந்திருக்கேன், வரேன் வரேன், வை.
வரேன்ட்டாரு, பக்கத்துல தாங்கிறாராம்.
வரட்டும். உங்க அண்ணன் என்ன ராட்சசின்னு சொல்றத பத்தியா? வரட்டும் அவரு.
ஏய், திரும்ப வந்தா அசிங்கம் பத்தி அனுப்ப போற? ஒழுங்கா அவர் வந்தா என்ன செஞ்சு போட்டு அனுப்பு.
என்னத்த ஆக்கி போடுறது? அவர் எதனா வாங்கி தரதான் வீட்டுக்குள்ள சேர்ப்பேன், இல்ல அப்படியே துரத்தி வச்சிருவேன்.
ஆனா நீ எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணுற கஜா, இதெல்லாம் சுத்தமா சரியில்லை.
என்ன சரியில்ல, நல்லாதானே இருக்காரு அவரு, வாங்க எப்பவுமே.
சரி, நான் எங்க அண்ணனுக்கு லவுட் ஸ்பீக்கர் போட்டல, நீ ஏன் போடல?
அது வந்து எங்க அம்மா உடம்பு சரியில்லை போடல, இதெல்லாம் கூட கேட்டுருப்பேன் நீ.
பாத்துக்கிறேன்.